மதுரை காமராஜபுரத்தில் பள்ளி மாணவர்கள் முன்பு தமிழ், ஆங்கில எழுத்துக்களை பின்னோக்கி எழுதி சாதனை படைத்த இளம்பெண். சிவகங்கை மாவட்டம் சத்திரன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முத்துமாணிக்கம் ஈஸ்வரி தம்பதியினரின் மூத்த மகள் அபிராமி பொறியியல் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தற்போது சென்னையில் மென்பொருள் நிறுவனத்தில் ஐடி ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு தமிழ் மற்றும் ஆங்கில எழுத்துக்களை சரளமாக பின்னோக்கி எழுதும் திறன் பெற்றிருக்கிறார். அபிராமிக்கு தனது 5 வயதிலிருந்தே தமிழ் மற்றும் ஆங்கில எழுத்துக்களை பின்னோக்கி எழுதும் பழக்கம் இருந்து வந்துள்ளது. அன்று முதல் இன்று வரை தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய எழுத்துக்களை வேகமாகவும் சரளமாகவும் யார் என்ன வார்த்தை கூறினாலும் அதனை அப்படியே தலைகீழாக எழுதி காண்பித்து வந்துள்ளார். இவரது திறமையை பார்த்த பெற்றோர்கள் மகளின் திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என நினைத்து இன்று மதுரை காமராஜபுரத்தில் உள்ள டாக்டர் முத்துலட்சுமி மேல்நிலைப் பள்ளியில் சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியை மேற்கொண்டனர். இதில் Cholan book of world record சார்பில் குழுவினர் முன்னிலையில் அபிராமி 15 நிமிடங்களில் தமிழ் மற்றும் ஆங்கில சொற்களை 2 தாள்களில் பின்னோக்கி எழுதி பள்ளி மாணவர்கள் முன்பு சாதனை படைத்தார். மேலும் சாதனை படைத்த ஐடி இளம்பெண் அபிராமிக்கு பதக்கங்களும் சான்றிதழும் Cholan book of world record சார்பில் வழங்கப்பட்டது.
அடுத்த நிகழ்வாக அபிராமி டி வேலன் எம்பிஏ அவர்கள் ஆர்த்தி மேடத்துக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துவார்கள்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.